செவ்வாழை. செங்கோடன் அந்த செவ்வாழை கன்றை தன் செல்லப்பிள்ளை போல் வளர்த்து வந்தான். இருட்டுகிற நேரம் வீடு திரும்பினாலும் கூட வயலிலே அவன் பட்ட கஷ்டத்தை கூட பொருட்படுத்தாமல் கொல்லைப்புறம் சென்று செவ்வாழை கன்றை பார்த்துவிட்டு தண்ணீர் போதுமானபடி பாய்ச்சப்பட்டிருக்கிறதா என்று கவனித்துவிட்டுத்தான் தன் 4 குழந்தைகளிடமும் பேசுவான். அவ்வளவு பிரேமையுடன் அந்த செவ்வாழையை அவன் வளர்த்து வந்தான். கன்று வளர வளர அவன் களிப்பும் வளர்ந்தது. செவ்வாழைக்கு நீர் பாய்ச்சும் போதும் கல் மண்ணை கிளறிவிடும் போதும் அவன் கண்கள் பூரிப்படையும் மகிழ்ச்சியால். கரியனிடம் அவனுடைய முதல் பையன் காட்டியதை விட அதிகமான அன்பும் அக்கறையும் காட்டுகிறாரே என்று ஆச்சரியம், சற்று பொறாமை கூட ஏற்பட்டது குப்பிக்கு. குப்பி, ஏதாச்சும் மாடு கீடு வந்து வாழையை மிதிச்சிட போகுது, ஜாக்கிரதையாக கவனிச்சுக்கோ. அருமையான கன்று. ஆமாம், செவ்வாழைனா சாமானியம் இல்லை. குலை எம்மாம் பெருசா இருக்கும் தெரியுமா? பழம் வீச்சு வீச்சாகவும் இருக்கும், உருண்டையாகவும் இருக்கும். ரொம்ப ருசி. பழத்தை கண்ணாலே பார்த்தா கூட போதும், பசியாறி போகும் என்று குப்பியிடம் பெருமையாக பேசுவான் செங்கோடன். அப்பா சொல்லுவதை 4 பிள்ளைகளும் ஆமோதிப்பார்கள். அது மட்டுமா, பக்கத்து குடிசை எதிர்குடிசைகளிலே உள்ள குழந்தைகளிடமெல்லாம் இதே பெருமையைத்தான் பேசிக்கொள்வார்கள். உழவர் வீட்டு பிள்ளைகள் வேறே எதை பற்றி பேசிக்கொள்ள முடியும்? அப்பா வாங்கிய புதிய மோட்டாரை பற்றியா? அம்மாவின் வைரத்தோடு பற்றியா? அண்ணன் வாங்கி வந்த ரேடியோவை பற்றியா? எதை பற்றி பேச முடியும்? செவ்வாழை கன்றுதான் அவர்களுக்கு மோட்டார், ரேடியோ, வைரமாலை சகலமும். மூத்த பையல் கரியன் செவ்வாழை குலை தள்ளியதும் ஒரு சீப்பு பழம் எனக்குத்தான் என்று சொல்லுவான். ஒன்னு கூட எனக்கு தரமாட்டியாடா? நான் உனக்கு மாம்பழம் தந்திருக்கிறேன், கவனம் இருக்கட்டும். வறுத்த வேர்க்கடலை கொடுத்திருக்கிறேன், கவனம் இருக்கட்டும் என்று எதிர்குடிசை எல்லப்பன் கூறுவான். கரியனின் தங்கை காமாட்சியோ கண்ணை சிமிட்டிக்கொண்டே, உனக்கு ஒரு சீப்புனா எனக்கு 2 தெரியுமா? அம்மாவை கேட்டு ஒரு சீப்பு, அப்பாவை கேட்டு ஒரு சீப்பு என்று குறும்பாக பேசுவாள். மூன்றாவது பையன் முத்து, சீப்பு கணக்கு போட்டுக்கிட்டு ஏமாந்து போகாதீங்க. ஆமா, பழமாவதற்குள்ள யாரார் என்னென்ன செய்து விடுவாங்களோ யாரு கண்டாங்க என்று சொல்வான். வெறும் வேடிக்கைக்காக அல்ல, திருடியாவது மற்றவர்களை விட அதிகப்படியான பழங்களை தின்றே தீர்த்து விடுவது என்று தீர்மானித்தே விட்டான்.
செங்கோடனின் செல்ல பிள்ளையாக வளர்ந்து வந்தது செவ்வாழை. உழைப்பு அதிகம் வயலில், பண்ணை மேனேஜரின் ஆர்ப்பாட்டம் அதிகம். இவ்வளவையும் சகித்து கொள்வான். செவ்வாழையை கண்டதும் சகலமும் மறந்து போகும். குழந்தைகள் அழுதால் செவ்வாழையை காட்டித்தான் சமாதானப்படுத்துவான். துஷ்டத்தனம் செய்கிற குழந்தையை மிரட்டவும் செவ்வாழையைத்தான் கவனப்படுத்துவான். குழந்தைகள் பிரியமாக சாப்பிடுவார்கள் செவ்வாழையை என்ற எண்ணம் செங்கோடனுக்கு. பண்ணை வீட்டு பிள்ளைகள் ஆப்பிள் திராட்சை தின்ன முடிகிறது. கரியனும் முத்துவும் எப்படி விலை உயர்ந்த அந்த பழங்களை பெற முடியும்? செவ்வாழையை தந்து தன் குழந்தைகளை குதூகலிக்கச் செய்ய வேண்டும் என்ற எண்ணம்தான் செங்கோடனை அந்த செவ்வாழை கன்றை செல்லமாக வளர்க்கும்படி செய்தது. உழவன் செங்கோடனிடம் எவ்வளவு பாடுபட்டாலும் குழந்தைகளுக்கு பழமும் பட்சணமும் வாங்கி தரக்கூடிய பணம் எப்படி சேர முடியும்? கூலி நெல் பாதி வயிற்றை நிரப்பவே உதவும். குப்பியின் பாடு குடும்பத்தின் பசியை போக்க கொஞ்சம் உதவும். இப்படி பிழைப்பு. பலனின் மிக பெரும் பகுதியோ பண்ணைக்கு சேர்ந்து விடுகிறது. இந்த செவ்வாழை ஒன்றுதான் அவன் சொந்தமாக மொத்தமாக பலன் பெறுவதற்கு உதவக்கூடிய உழைப்பு. இதிலே பங்கு பெற பண்ணையார் குறுக்கிட முடியாதல்லவா? அவருக்காக பாடுபட்ட நேரம் போக மிச்சமிருப்பதிலே அலுத்து படுக்க வேண்டிய நேரத்திலே பாடுபட்டு கண்ணை போல வளர்த்து வரும் செவ்வாழை. இதன் முழு பயனும் தன் குடும்பத்துக்கு. இது ஒன்றிலாவது தான் பட்ட பாட்டுக்கு உரிய பலனை தானே பெற முடிகிறதே என்ற சந்தோஷம் செங்கோடனுக்கு. இவ்வளவும் அவன் மனத்திலே தெளிவாக தோன்றிய கருத்துக்கள் அல்ல. புகைப்படலம் போல அந்த எண்ணம் தோன்றும் மறையும். செவ்வாழையை பார்க்கும்போது பூரிப்புடன் பெருமையும் அவன் அடைந்ததற்கு காரணம் இந்த எண்ணம்தான். கன்று வளர்ந்தது கள்ளங்கபடமின்றி. செங்கோடனுக்கு களிப்பும் வளர்ந்தது. செங்கோடனின் குழந்தைகளுக்கு இப்பொழுது விளையாட்டு இடமே செவ்வாழை இருந்த இடம்தான். மலரிடம் மங்கையருக்கும் தேனிடம் வண்டுகளுக்கும் ஏற்படும் பிரேமை போல அந்த குழந்தைகளுக்கு செவ்வாழையிடம் பாசம் ஏற்பட்டு விட்டது. இன்னும் ஒரு மாசத்துல குலை தள்ளுமாப்பா? கரியன் கேட்பான் ஆவலுடன் செங்கோடனை. 2 மாசம் ஆகும்டா கண்ணு என்று செங்கோடன் பதிலளிப்பான். செவ்வாழை குலை தள்ளிற்று. செங்கோடனின் நடையிலேயே ஒரு புது முறுக்கு ஏற்பட்டு விட்டது. நிமிர்ந்து பார்ப்பான் குலையை பெருமையுடன். பண்ணை பரந்தாம முதலியார் தமது மருமக பெண் முத்துவிஜயாவின் பொன்னிற மேனியை அழகுபடுத்திய வைரமாலையை கூட அவ்வளவு பெருமையுடன் பார்த்திருக்க மாட்டார்.
செங்கோடனின் கண்களுக்கு அந்த செவ்வாழை குலை முத்து விஜயாவின் வைரமாலையை விட விலை மதிப்புள்ளதாகத்தான் தோன்றிற்று. குலை முற்ற முற்ற செங்கோடனின் குழந்தைகளின் ஆவலும் சச்சரவும் பங்கு தகராறும் அப்பாவிடமோ அம்மாவிடமோ அப்பீல் செய்வதும் ஓங்கி வளரலாயிற்று. எப்பொழுது பழமாகும் என்று கேட்பாள் பெண். எத்தனை நாளைக்கு மரத்திலேயே இருப்பது என்று கேட்பான் பையன். செங்கோடன் பக்குவம் அறிந்து குலையை வெட்டி பதமாக பழுக்க வைத்து பிள்ளைகளுக்கு தர வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தான். உழைப்பின் விளைவு முழு பலனை நாம் பெறப்போகிறோம். இடையே தரகர் இல்லை. முக்காலே மூன்று வீசும் பாகத்தை பறித்து கொள்ளும் முதலாளி இல்லை. உழைப்பு நம்முடையது என்றாலும் உடைமை பண்ணையாருடையது. அவர் எடுத்துக்கொண்டது போக மீதம்தானே தனக்கு என்று வயலில் விளையும் செந்நெல்லை பற்றி எண்ண வேண்டும். அதுதானே முறை. ஆனால் இந்த செவ்வாழை அப்படி அல்ல. உழைப்பும் உடைமையும் செங்கோடனுக்கே சொந்தம். 2 நாளையில் குலையை வெட்டிவிட தீர்மானித்தான். பிள்ளைகள் துள்ளின சந்தோஷத்தால் மற்ற உழவர் வீட்டு பிள்ளைகளிடம் சேதி பறந்தது. பழம் தர வேண்டும் என்று சொல்லி அவலோ கடலையோ கிழங்கோ மாம்பிஞ்சோ எதை எதையோ அச்சாரம் கொடுத்தனர் பல குழந்தைகள் கரியனிடம். பாடுபட்டோம், பலனை பெறப்போகிறோம். இதிலே ஏற்படுகிற மகிழ்ச்சிக்கு ஈடு எதுவும் இல்லை. இதைப் போலவே வயலிலும் நாம் பாடுபடுவது நமக்கு முழு பயன் அளிப்பதாக இருந்தால் எவ்வளவு இன்பமாக இருக்கும். செவ்வாழைக்காக நாம் செலவிட்ட உழைப்பு பண்ணையாறு நிலத்துக்காக செலவிட்ட உழைப்பிலே 100க்கு 1 பாகம் கூட இராது. ஆனால் உழைப்பு நம்முடையதாகவும் வயல் அவருடைய உடைமையாகவும் இருந்ததால் பலனை அவர் அனுபவிக்கிறார் பெரும் பகுதி. இதோ இந்த செவ்வாழை நம்ம கொல்லையிலே நாம் உழைத்து வளர்த்தது. எனவே பலன் நமக்கு கிடைக்கிறது. இதுபோல நாம் உழைத்து பிழைக்க நம்முடையது என்று ஒரு துண்டு வயல் இருந்தால் எவ்வளவு இன்பமாக இருக்கும். அப்படி ஒரு காலம் வருமா? உழைப்பவனுக்குத்தான் நிலம் சொந்தம், பாடுபடாதவன் பண்ணையாராக இருக்கக்கூடாது என்று சொல்லும் காலம் எப்போதாவது வருமா என்றெல்லாம் கூட லேசாக செங்கோடன் எண்ணத் தொடங்கினான். செவ்வாழை இது போன்ற சித்தாந்தங்களை கிளறிவிட்டது அவன் மனத்தில். குழந்தைகளுக்கோ நாக்கிலே நீர் ஊறலாயிற்று. செங்கோடன் செவ்வாழை குலையை கண்டுகளித்திருந்த சமயம் பண்ணை பரந்தாமர் தமது மருமகப் பெண் முத்து விஜயத்தின் பிறந்த நாள் விழாவை விமரிசையாக கொண்டாட ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தார். அம்பிகை கோயிலில் அபிஷேக ஆராதனை செய்வதற்காக ஐயரிடம் சொல்லிவிட்டார். கணக்கு பிள்ளையை கூப்பிட்டு பட்டி தயாரிக்கச் சொன்னார். பல பண்டங்களை பற்றி குறிப்பு எழுதும்போது பழம் தேவை என்று தோன்றாமல் இருக்குமா? 2 சீப்பு வாழைப்பழம் என்றார் பண்ணையார்.
ஏனுங்க பழம், கடையில நல்ல பழமே இல்லை, பச்சை நாடாத்தான் இருக்கு என்று இழுத்தான் சுந்தரம் கணக்க பிள்ளை. சரிடா, அதுல தான் 2 சீப்பு வாங்கேன், வேற நல்ல பழமா எங்க இருக்கு என்று பண்ணையார் சொல்லி முடிப்பதற்குள் சுந்தரம், நம்ம செங்கோடன் கொல்லையில தரமா ஒரு செவ்வாழை கொலை இருக்குதுங்க, அதை கொண்டுகிட்டு வரலாம் என்றான். சரி என்றார் பண்ணையார். செங்கோடனின் செவ்வாழை குலை, அவனுடைய இன்பக் கனவு, உழைப்பின் விளைவு, குழந்தைகளின் குதூகலம். அதற்கு மரண ஓலை தயாரித்து விட்டான் சுந்தரம். எத்தனையோ பகல் பார்த்து பார்த்து செங்கோடனின் குடும்பம் பூராவும் பூரித்தது அந்த குலையை. அதற்கு கொலைகாரனானான் சுந்தரம். மகிழ்ச்சி, பெருமை, நம்பிக்கை இவைகளை தந்து வந்த அந்த செவ்வாழை குலைக்கு வந்தது ஆபத்து. தெருவிலே சுந்தரமும் செங்கோடனும் பேசும்போது குழந்தைகள் செவ்வாழையை பற்றியதாக இருக்கும் என்று எண்ணவே இல்லை. செங்கோடனுக்கு தலை கிறுகிறுவென்று சுற்றிற்று, நாக்கு குழறிற்று, வார்த்தைகள் குபுகுபு என்று கிளம்பி தொண்டையில் சிக்கிக் கொண்டன. மாட்டு பொண்ணுக்கு பிறந்த நாள் பூஜை என்று காரணம் காட்டினான் சுந்தரம். என்ன செய்வான் செங்கோடன்? என்ன சொல்வான்? அவன் உள்ளத்திலே வாழையோடு சேர்ந்து வளர்ந்த ஆசை, அவன் குழந்தைகளின் நாக்கில் நீர் ஊறச் செய்த ஆசை, இன்று நாளை என்று நாள் பார்த்து கொண்டிருந்த ஆவல் எனும் எதைத்தான் சொல்ல முடியும்? கேட்பவர் பண்ணை பரந்தாமர். எவ்வளவு அல்பனடா, வாழைக்குலையை அவர் வாய் திறந்து உன்னை ஒரு பொருட்டாக மதித்து கேட்டனுப்பினால் முடியாது என்று சொல்லிவிட்டாயே. அவருடைய உப்பை தின்று பிழைக்கிறவனுக்கு இவ்வளவு நன்றி கெட்டத்தனமா? கேவலம் ஒரு வாழைக்குலை, அவருடைய அந்தஸ்துக்கு இது ஒரு பிரமாதமா என்று ஊர் ஏசுகிறது போல் அவன் கண்களுக்கு தெரிகிறது. அப்பா, ஆசை காட்டி மோசம் செய்யாதே. நான் கூடத்தான் தண்ணீர் பாய்ச்சினேன், மாடு மிதித்து விடாதபடி பாதுகாத்தேன். செவ்வாழை ரொம்ப ருசியாக இருக்கும், கல்கண்டு போல இருக்கும் என்று நீதானே என்னிடம் சொன்னாய். அப்பா, தங்கச்சிக்கு கூட உசிர் அந்த பழத்திடம். மரத்தை அண்ணாந்து பார்க்கும்போதே நாக்கிலே நீர் ஊறும். எங்களுக்கு தருவதாகச் சொல்லிவிட்டு இப்பொழுது ஏமாற்றுகிறாயே. நாங்கள் என்னப்பா உன்னை கடையிலே காசு போட்டு திராட்சை கமலாவா வாங்கித்தரச் சொன்னோம்? நம்ம கொள்ளையிலே நாம் வளர்த்ததல்லவா என்று அழுகுரலுடன் கேட்கும் குழந்தைகளும், குழந்தைகளை தவிக்கச் செய்கிறாயே நியாயமா என்று கோபத்துடன் கேட்கும் மனைவியும் அவன் மனக்கண்களுக்கு தெரிந்தனர். எதிரே நின்றவரோ பண்ணை கணக்க பிள்ளை. அரிவாள் இருக்குமிடம் சென்றான். அப்பா குலையை வெட்டப் போறாரு, செவ்வாழை குலை என்று ஆனந்த கூச்சலிட்டு கொண்டு குழந்தைகள் கூத்தாடின.
செங்கோடனின் கண்களிலே நீர்த்துளிகள் கிளம்பின. குலையை வெட்டினான், உள்ளே கொண்டு வந்தான். அரிவாளை கீழே போட்டான். குலையை கீழே வையப்பா, தொட்டு பார்க்கலாம் என்று குதித்தன குழந்தைகள். கரியனின் முதுகை தடவினான் செங்கோடன். கண்ணு, இந்த குலை நம்ம ஆண்டைக்கு வேணுமாம், கொண்டு போகிறேன். அழாதீங்க, இன்னும் ஒரு மாசத்துல பக்கத்து கண்ணு மரமாகி குலை தள்ளும். அதனை உங்களுக்கு கட்டாயமாக கொடுத்து விடுறேன் என்று கூறிக்கொண்டே வீட்டை விட்டு கிளம்பினான். குழந்தையின் அழுகுரல் மனத்தை பிளப்பதற்குள். செங்கோடன் குடிசை அன்று பிணம் விழுந்த இடம் போலாயிற்று. இரவு நெடுநேரத்திற்கு பிறகுதான் செங்கோடனுக்கு துணிவு பிறந்தது வீட்டுக்கு வர. அழுது அலுத்து தூங்கிவிட்ட குழந்தைகளை பார்த்தான். அவன் கண்களிலே குபுகுபுவென கண்ணீர் கிளம்பிற்று. துடைத்து கொண்டு படுத்து புரண்டான். அவன் மனத்திலே ஆயிரம் எண்ணங்கள். செவ்வாழையை செல்ல பிள்ளை போல் வளர்த்து என்ன பலன்? பண்ணையாருக்கு அது ஒரு பிரமாதம் அல்ல. 1000 குலைகளையும் அவர் நினைத்த மாத்திரத்தில் வாங்க முடியும். ஆனால் செங்கோடனுக்கு அந்த ஒரு குலையை காண அவன் எவ்வளவு பாடுபட்டான். எத்தனை இரவு அதை பற்றி இன்பமான கனவுகள், எத்தனை ஆயிரம் தடவை குழந்தைகளுக்கு ஆசை காட்டியிருப்பான். உழைப்பு எவ்வளவு, அக்கறை எத்துணை, எல்லாம் ஒரு நொடியில் அழிந்தன. 4 நாட்களுக்கு பிறகு வெள்ளித்தட்டிலே ஒரு சீப்பு செவ்வாழை பழத்தை வைத்துக்கொண்டு அன்னநடை நடந்து அழகு முத்து விஜயா அம்பிகை ஆலயத்துக்குச் சென்றாள். 4 நாள்கள் சமாதானம் சொல்லியும் குழந்தைகளின் குமுறல் ஓயவில்லை. கரியன் ஒரே பிடிவாதம் செய்தான், ஒரு பழம் வேண்டுமென்று. குப்பி பழங்காலத்திலிருந்து ஒரு காலனாவை எடுத்து கொடுத்து அனுப்பினாள். பழம் வாங்கி கொள்ளச் சொல்லி பறந்தோடினான் கரியன். கடையிலே செவ்வாழை சீப்பு அழகாக தொங்கிக் கொண்டிருந்தது. கணக்கப்பிள்ளை பண்ணை வீட்டிலே இருந்து 4 சீப்பை முதலிலேயே தீர்த்து விட்டான். அவன் விற்றான் கடைக்காரனுக்கு. அதன் எதிரே ஏக்கத்துடன் நின்றான் கரியன். பழம் ஒரு அணாடா பயலே, காலனாவுக்கு செவ்வாழை கிடைக்குமா, போடா என்று விரட்டினான் கடைக்காரன். கரியன் அறிவானா? பாவம், தன் கொல்லையிலே இருந்த செவ்வாழை இப்பொழுது கடையில் கொலுவீற்றிருக்கிறது என்ற விந்தையை. பாவம், எத்தனையோ நாள் அந்த சிறுவன் தண்ணீர் பாய்ச்சினான் பழம் கிடைக்குமென்று. பழம் இருக்கிறது கரியனுக்கு எட்டாத இடத்தில். விசாரத்தோடு வீட்டிற்கு வந்தான். வறுத்த கடலையை வாங்கி கொறித்து கொண்டே. செங்கோடன் கொல்லைப்புறத்திலிருந்து வெளியே வந்தான் வாழை மரத் துண்டுடன். ஏம்பா, இதுவும் பண்ணை வீட்டுக்கா என்று கேட்டான் கரியன். இல்லேடா கண்ணு, நம்ம பார்வதி பாட்டி செத்து போயிட்டா, அந்த பாடையிலே கட்ட என்றான் செங்கோடன். அலங்கார பாடையிலே செவ்வாழையின் துண்டு. பாடையைச் சுற்றி அழுகுரல். கரியனும் மற்ற குழந்தைகளும் பின்பக்கம். கரியன் பெருமையாக பாடையை காட்டிச் சொன்னான், எங்க வீட்டு செவ்வாழடா என்று.
எங்க கொல்லையிலே இருந்த செவ்வாழை குலையை பண்ணை வீட்டுக்கு கொடுத்து விட்டோம். மரத்தை வெட்டி பாடையிலே கட்டிவிட்டோம் என்றான் கரியன். பாவம் சிறுவன்தானே, அவன் என்ன கண்டான் செங்கோடனின் செவ்வாழை தொழிலாளர் உலகிலே சர்வ சாதாரண சம்பவம் என்பதை?